கொஞ்சம் கூண்டு பேட்டி கொடுங்க. ரெண்டு பேர், ரெண்டு பேர் வாழ்த்து சொல்லுங்க. கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்த்து கொடுங்கன்னா கொடுக்கலாம், கொடுக்கலாம். இமான், இமான், இமான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாரா? இமான்.
ஈத் முபாரக். இந்த ரம்ஜான் மாசத்துல வந்து 30 நாள் வந்து இஸ்லாமியர்கள் எல்லாம் நோன்பு வைப்பாங்க. இந்த 30 நாள் உண்ணா நோன்பு வச்சு இறைவனுக்காக தன்னுடைய எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு இந்த ஏழை மக்களுக்காக இந்த ரம்ஜான் மாசத்துல வந்து ஏகப்பட்ட நன்கொடைகள் செஞ்சு நன்மைகளை சம்பாதிப்பாங்க. அந்த நன்மைகளை சம்பாதிக்கிற மொத்த மாசமா இந்த ரம்ஜான் மாசம் இருக்கு. இந்த ரம்ஜான் மாசத்துல கடைசி நாளான இன்னைக்கு பெருநாள் பண்டிகை கொண்டாடி, அந்த பெருநாள் பண்டிகையிலையும் முதல் கடமையா காலையில வீட்டை விட்டு வெளியே வந்தவொடனே ஏழைங்களுக்கு ஜகாத்து ஃபித்ரா கொடுக்குற முதல் கடமையோட தான் வெளியே வருவாங்க. வந்து முடிச்சுட்டு இங்க இப்ப தொழுதுட்டு எல்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இந்த சைதாப்பேட்டையில இந்த நவாப் சாதுல்லா பள்ளி சார்பாக நாங்க இளைஞர் நல சங்கம் என்ன செய்யறோம்னா, ஒரு 1300 பேருக்கு ஜிகிர்தண்டான்னு சொல்லி ஒரு குளிர்பானத்தை வழங்கி நாங்க இங்க சிறப்பிக்கிறோம். இங்க ஃபுல்லா தோரணம் கட்டி எல்லாம் பேனர் போஸ்டர் எல்லாம் அடிச்சு ஜிகிர்தண்டா கொடுத்து இந்த ரம்ஜானை நாங்க சிறப்பா நடத்தி தரோம். ஸோ எல்லா உலகத்துல இருக்க அனைத்து மக்களுக்கும் இந்த ரம்ஜான் பண்டிகை வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாருமே வந்து சந்தோஷமா மனமகிழ்வோட எல்லாருமே ஒற்றுமையோட வாழணும்னு சொல்லி நாங்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. இது சையத் ஹமீதுல்லா. நான் இந்த இளைஞர் சைதாப்பேட்டை இளைஞர் நவாப் சாதுல்லா கான் இளைஞர்கள் சங்கத்தோடைய பொருளாளராக இருக்கேன். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5 வருஷமா இந்த இளைஞர்கள் சங்கத்தை நடத்திட்டு இருக்கோம். நான் இதுல பொருளாளராக இருக்கேன். இதோட தலைவர் வந்து அபூபக்கர் சித்திக்கு, செயலாளர் வந்து முகமது யூனுஸ், நான் பொருளாளராக இருக்கேன். மற்ற துணை அமைப்புகள் எல்லாருக்கும் எல்லாம் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ப்ராப்பரா நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு 5 வருஷமா நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் இந்த இளைஞர்கள் சங்கம்.
அனைவருக்கும் இனிய திருநாள் வாழ்த்துக்கள். என் பேர் மன்சூர், சைதாப்பேட்டையில இருந்து பேசுறோம். இன்னைக்கு 30 நாள் நோன்பு முடிச்சு இன்னைக்கு ரமலான் பண்டிகை. காலையில வந்து எல்லாரும் தொழுகை முடிச்சாச்சு நல்லபடியா, எல்லாம் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. இப்ப இங்க இருக்க இளைஞர்கள் பாத்தீங்கன்னா ஒரு 1300 பேருக்கு ஜிகர்தண்டா வழங்கிட்டு இருக்காங்க. அதாவது ரமலானுடைய ஒரு பங்கை பாத்தீங்கன்னா இறைவனை வணங்கி இல்லாதவருக்கு வழங்குறது தான் வந்து ரமலான் பண்டிகை. இப்படியாப்பட்ட பண்டிகையை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா இந்த பண்டிகை நாள் கூட சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா நிம்மதியா கொண்டாட முடியாத அளவுக்கு ரோட்ல சொல்லி உங்க பாஸ்போர்ட் கேன்சல் பண்ண போறோம், ரமலானுக்கு கடைகளை திறக்கக்கூடாது, அடுத்த 10 நாளைக்கு திறக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்க இஸ்லாமியர்கள் மீதான அராஜகம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. அதனால எல்லாருமே ஒற்றுமையா வாழணும், இது மாதிரியான அராஜகங்கள் ஒழிக்கப்படணும், எல்லா மக்களும் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறோம். அனைவருக்கும் ஈகை திருநாள் வாழ்த்துக்கள்.